நன்றி, Jesus க்கே புகழ், மரியே வாழ்க. எங்கள் அக்கா மக ஆறு மாதமாக குழந்தை உண்டாயிருக்காங்க. மூணு நாளாக அவளுக்கு துடிப்பு இல்லை. துடிப்பு இல்லைன்னு சொல்லி புன்னக்காயல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா. அங்கே போனோன்னே நீங்கள் எப்போ காமிக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா. அங்கே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு துடிப்பு இல்லைன்னு உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு அவங்களே ரிப்போர்ட்லாம் எழுதி உடனே அவசர சிகிச்சைன்னு சொல்லி தூத்துக்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொல்லிட்டாங்க. உடனே பிரதருக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், இப்படி சொல்லியிருக்காங்கன்னா துடிப்பு இல்லைங்காங்க, அங்கே போய் என்னை டோக்கன் போட சொல்கிறாங்க, என்னன்னு தெரிலன்னு ஜெபம் பண்ணுங்கன்னு என்ன. சரிக்கான்னு ஜ பிரதர் ஜெபம் பண்ணாங்க. அவ வரக்குனாலே அங்கே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தோம். அறுபது பேர் இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ உடனே விட்டு மேடம் டாக்டரம்மா பார்த்தாங்க. பார்த்த இடத்துல துடிப்பு நல்லா தெரியுதுமா, ஒன்றும் பயம் இல்லைம்மா, யாரும்மா இப்படி சொன்னா சொன்னாங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசு மரியாவுக்கு கோடான கோடி நன்றி.
Jesus க்கே புகழ், Jesus க்கே நன்றி, மரியே வாழ்க. என் மருமகளுக்கு போன வாரம் பயங்கர காய்ச்சலாக இருந்தது. ஒரு மூன்று நாள் தொடர்ச்சியாக ரொம்ப காய்ச்சலாக இருந்தது. பிறகு ஆஸ்பத்திரி போனோம், ஓரளவு பரவாயில்ல. ஆனால் பேரனுக்கு அடுத்த நாள் காய்ச்சல் வந்துட்டு, காய்ச்சல் வந்து நானும் ஒரு டாக்டரை பார்த்து ரெண்டாவது டாக்டரையும் மாற்றிட்டேன். அப்படின்னாலும் காய்ச்சல் குறையல. நேற்று பிரதருக்கு ஃபோன் பண்ணி இங்கே க ஜெபிங்கன்னு சொல்லி சொன்னேன். பிரதரும் ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சாங்க. நானும் ஒரு பொருத்தனை பண்ணேன், நான் நாளைக்கு சாட்சி சொல்லுவேன், என் பேரனுக்கு காய்ச்சல் குணமாயிரணும் அப்படின்னு. பிரதர் ஜெபிச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு காய்ச்சல் குறைஞ்சிட்டு இரவு முழுவதும் கா காய்ச்சல் கிடையாது, நல்லா பூரண சுகத்தோடு இருக்கான். இந்த அற்புதத்தை செய்த ஏசப்பா கோடான கொண்டி நடி.
Jesus க்கே புகழ், Jesus க்கே நன்றி, மரியே வாழ்க. என் பெயர் பிரீதா, நான் வீரபாண்டியப்பட்டணத்துலேருந்து வரேன். கட இந்த வ- பிப்ரவரி மாதம் வீட்டு வேலை வே- வேலை நடந்துச்சு. நல்லபடியாக நடந்து முடிஞ்சு செப்டம்பர் மாதம் குடியேறி செய்த என் தேவாதி தேவனுக்கும் என் என் மரியா பரிந்துரை பேசிய என் மாதா அம்மாவுக்கும் கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி கிங்ஸ்லின் சொல்றாங்க ஆலந்தலையிலிருந்து, எனது பேரன் அக்னல், அவனுக்கு ஆறுமுகநேரி, நான் அவனுக்காக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டுமென்று இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். என்னுடைய ஜெபம் தூபம் போல அவர் முன்னிலையில் கேட்கப்பட்டு இப்போது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
சகோதரி கிங்ஸ்லின் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது பக்கத்து வீட்டு சகோதரன் சேவாக், அவனுக்கு நல்ல ஒரு கப்பல் வேலை கிடைக்க வேண்டுமென்று இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு சாட்சியாக மாற்றி கப்பலேறு செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே, நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.